விஜய் தொலைக்காட்சியுடைய பிரபலமான நிகழ்ச்சிகளான பிக் பாஸ் மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் பிரபலமடைந்தவங்க தான் சௌந்தர்யா நஞ்சுண்டன். இவங்களை வந்து ஒரு மோசடி கும்பல் மிரட்டி கிட்டத்தட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்களா. ஸோ அந்த அதிர்ச்சி சம்பவம் பற்றி அவங்க தனது சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக வந்து போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னை தொடர்பு கொண்ட அந்த மோசடி கும்பல் தாங்க வந்து ஃபெடெக்ஸ் கொரியர் நிறுவனத்திலிருந்து பேசுவதாக சொல்லியிருக்காங்க. மேலும் சௌந்தர்யாவுடைய பேர்ல போதைப் பொருள் பார்சல் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்களா. அதிகாரப்பூர்வமற்ற போலி ஆவணங்களை அவங்களுடைய தொலைபேசிக்கு அனுப்பி அவங்கள வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் செய்திருக்கோம் அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்காங்க. அதுக்கு பிறகு சௌந்தர்யா கிட்ட பல மாநிலங்கள்ல இருக்கிற வேற வேற வங்கி கணக்குகளை கொடுத்து இந்த இந்த வங்கி கணக்குகளுக்கு பணத்தை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி இவங்களை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பயந்து போன சௌந்தர்யா வந்து உடனே வந்து கிட்டத்தட்ட மொத்தமா பதினேழு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை வந்து இதுல வந்து ஒவ்வொருத்தருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களா. ஸோ மொத்தமா அந்த அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது குறித்து தான் சௌந்தர்யா வந்து காவல்துறை கிட்ட வந்து ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்காங்களா. இருப்பினும் அந்த புகார் அளிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சா. ஆனா இது வரைக்கும் அவங்களால வந்து அந்த பணத்தை வந்து மீட்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல வேற யாரும் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ ரசிகர்களா இருக்கட்டும் அல்லது என்னை ஃபாலோ பண்றவங்களா இருக்கட்டும், அவங்க இந்த மாதிரி ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போட்டிருக்காங்க. ஸோ அவங்க போட்டிருக்க அந்த வீடியோ தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப சமூக வலைத்தளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு.